முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன், அதே போன்று முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் இருவரும் இணைந்து கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று கிழக்கை மையமாக கொண்டு ஒரு அரசியல் கட்சியை ஸ்தாபித்திருக்கின்றார்கள். இது எந்த அளவு வெற்றி பெறும் என்பதுதான் இப்பொழுது அரசியல் அவதானிகளுடைய கருத்து. ராசமாணிக்கம் சாணக்கியன் ஒரு ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு இந்த பிள்ளையானும் வியாழேந்திரனும் இன்னும் மட்டக்களப்பில் இருக்கின்றார்களா என்ற துணியிலே ஒரு நகைச்சுவையாக கேள்வி எழுப்பினார். சங்கு சின்னத்தில் ஒரு அணியினரும் வீட்டு சின்னத்தில் ஒரு அணியினருமாக இரண்டு அணியினர் இந்த தேர்தல் களத்தை மிக முக்கியமாக வடகிழக்கிலே எதிர்கொள்கின்றார்கள். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். உண்மையிலேயே இலங்கை தேசத்தில் சமகாலத்தில் என்ன இடம்பெறுகின்றது உங்களுக்கு தெரியும். தற்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. நேற்றைய தினம் முதல் எதிர்வரும் இருபதாம் தேதி வரைக்கும் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற திகதியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையிலே பொதுவாக இலங்கை தேசத்தினை வடகிழக்கு பிரதேசத்தினுடைய அரசியல் கள நிலவரம் எவ்வாறு இருக்கின்றது என்பதைதான் இந்த பதிவினூடாக பார்க்க இருக்கின்றோம். வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் அரசியல் கட்சிகள் உண்மையிலேயே தங்களுக்கான இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக மிகவும் முயற்சி செய்கின்ற ஒரு வகையிலான ஒரு தேர்தல் களமாக இந்த களம் பார்க்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சி, அதே போன்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, முற்போக்கு தமிழர் கழகம் என்று சொல்லி பல கட்சிகள் வந்து இப்பொழுது போட்டி போட ஆரம்பித்திருக்கின்றது பல்வேறுபட்ட சபைகளிலே. இதற்கிடையில் அண்மையிலேயே மட்டக்களப்பிலே ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது. கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன், அதே போன்று முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் இருவரும் இணைந்து கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று கிழக்கை மையமாக கொண்டு ஒரு அரசியல் கட்சியை ஸ்தாபித்திருக்கின்றார்கள். இது எந்த அளவு வெற்றி பெறும் என்பதுதான் இப்பொழுது அரசியல் அவதானிகளுடைய கருத்து. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எதிரும் புதிருமாக இருந்த இரண்டு அரசியல்வாதிகள் மட்டக்களப்பை மையமாக கொண்டு கிழக்கு மாகாணத்தினுடைய அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வேட்பாளர்களை நிறுத்துவதற்காக இந்த இணைவு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன், பிள்ளையான் என்று எல்லோராலும் அறியப்பட்ட அவரை ராஜாங்க அமைச்சராக இருந்த சதாசிவம் வியாழேந்திரன் அந்த காலப்பகுதியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடாக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் கடுமையாக ஒவ்வொரு தேர்தல் மேடைகளிலும் விமர்சனம் செய்தார். இன்று இவர்கள் ஒற்றுமையாக கரம் கோர்த்திருப்பது தமிழர்களுடைய அரசியல் விடிவை நோக்கி நகருமா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அதற்கிடையில் இலங்கை தமிழரசு கட்சி தனித்து நின்று களமாட தயாராகி கொண்டிருக்கின்றது கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே. அதற்கு முதன்மையாக தலைமை தாங்குகின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன். இந்த ராசமாணிக்கம் சாணக்கியன் அதிகப்படியான விருப்பு வாக்களோடு பாராளுமன்றம் வந்தவர். மூன்று பாசைகளிலும் பலமாக ஒலிக்கின்ற ஒரு குரல் பாராளுமன்றத்தில் என்று சொன்னால் அது ரா சாணக்கியனுடைய குரலாக இருக்கும். எனவே இந்த சாணக்கியனுடைய வியூகம் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெறுமா அல்லது சிவநேசதுரை சந்திரகாந்தன் வியாழேந்திரன் இணைந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பினுடைய வியூகம் வெற்றி பெறுமா என்பதுதான் கேள்விக்குறியான விஷயம். உண்மையிலேயே ராசமாணிக்கம் சாணக்கியனை பொறுத்தவரையிலே ஒரு பலமான வேட்பாளர்களை தற்பொழுது கிழக்கு மாகாணத்தில் தெரிவு செய்து வருவதை அவதானிக்க முடிகின்றது. ஆனால் நேற்றைய தினம் மட்டக்களப்பு தேர்தல்கள் அலுவலகத்திலே கட்டுப்பணம் செலுத்திய பின்பு ராசமாணிக்கம் சாணக்கியன் ஊடகங்களுக்கு ஒரு நகைச்சுவையான கருத்தை தெரிவித்தார். ஒரு ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு இந்த பிள்ளையானும் வியாழேந்திரனும் இன்னும் மட்டக்களப்பில் இருக்கின்றார்களா என்ற துணியிலே ஒரு நகைச்சுவையாக கேள்வி எழுப்பினார். அனைவரும் ஒற்றுமைப்பட்டு இந்த தேர்தல் களத்தை சந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு தமிழ் மக்கள் மத்தியில் இருந்தாலும் தமிழீழ விடுதலை புலிகள் ஆரம்பித்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு தற்பொழுது சிதைவடைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இலங்கை தமிழரசு கட்சியாக தற்பொழுது பரிணமித்திருக்கின்றது. சங்கு சின்னத்தில் ஒரு அணியினரும் வீட்டு சின்னத்தில் ஒரு அணியினருமாக இரண்டு அணியினர் இந்த தேர்தல் களத்தை மிக முக்கியமாக வடகிழக்கிலே எதிர்கொள்கின்றார்கள். உண்மையில் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே பன்னிரண்டு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கட்டுப்பணம் செலுத்த வேண்டிய இலங்கை தமிழரசு கட்சி காத்தான்குடி நகரசபை தவிர்த்து பதினோரு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றது. தற்பொழுது கிழக்கு தமிழர் கூட்டமைப்பாக உருவெடுத்திருக்கின்ற இந்த பிள்ளையான் வியாழேந்திரன் போன்றவருடைய கட்சி வேட்பாளர்கள் இல்லாமல் தேடி அலைவதாக ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க எவ்வாறு இந்த தேர்தல் களத்திலே வியூகங்களை அமைத்து மன்றங்களுடைய ஆட்சியை கைப்பற்றப் போகின்றார்கள் என்பதுதான் இங்கிருக்கின்ற ஒரு கேள்வி. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த கட்சிகள் பிளவுபட்டு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக சங்கு சின்னத்திலே ஒரு அணியினரும், இலங்கை தமிழரசு கட்சியாக ஒரு அணியினரும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக ஒரு அணியினரும், சுயேட்சைகளாக பல அணியினர், அதே போன்று கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று சொல்லி மற்றும் ஒரு அணியினருமாக இந்த தேர்தல் களத்தை தமிழர்கள் சார்பாக களமிறக்கின்றார்கள். மறுபுறத்திலே தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் சக்தி, அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்று சொல்லி அரசியல் கட்சிகள் பலவை இந்த தேர்தல் களத்திலே களமிறக்க காத்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் யாருடைய வியூகம் வடகிழக்கு மாகாணங்களில் வெற்றி வாகை சூடப்போகின்றது. தொடர்ந்து அவதானத்தோடு கேபிட்டலின் செய்தி பார்வை.